Hi friends, welcome back to our channel mom treasure. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஸ்கூல் திற திறக்க போகிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே எல்லாத்துக்கும் ஜுரம் வந்துருச்சு. ஃபஸ்ட்டு வந்து கீர்த்திக்கு ஜுரம் வந்துச்சு. இப்போ கீர்த்திக்கு வந்து ஜுரம் வந்து கிளியர் ஆகிட்டு, ஆனால் மூக்கில் வந்து சளி ஒழுங்குனே இருக்குது. இப்போ வந்து சாய்க்கு வந்து ஜுரம் அடிக்குது. அதனால் வந்து இப்போ நான் சாயை கூட்டின்னு வந்து கடலூர் ஜிஹெச்சுக்கு தான் வந்து போக போகிறேன். போயிட்டு வந்து டாக்டர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அவனுக்கு வந்து ஜுரம், வாமிட்டிங் வேறு இருக்குது. அதனால் ரெண்டுத்துக்குமே போய் டாக்டரை போய் கன்சிடர் பண்ணிட்டு வரலாம்னு சொல்லிட்டு கிளம்புறேன். இப்போ மணி பார்த்திங்கன்னா அரௌண்ட் இப்போ வந்து இப்போ வந்து அரௌண்ட் எயிட் டென் ஆகுதுங்க. இப்போ நான் வந்து சாயை வந்து கூட்டின்னு வந்து ஹாஸ்பிட்டல் வந்து போக போகிறோம். அவனுக்கு வந்து கீர்த்தி வந்து கீர்த்திக்காவது கை வைத்தியம்னா கொஞ்சம் வந்து செட் ஆகும். பட் ஆனால் சாய்க்கு வந்து அப்படிலாம் செட் ஆகாது. உடனே ஹாஸ்பிட்டல் தான் கூட்டிகிட்டு போய் ஆகணும்.
மண்டை வலிக்குதுமா.
தலை வலிக்குதா? சரி ஹாஸ்பிட்டல் போகலாம் இரு. இப்போ நம்ம வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டு பார்த்துட்டு வந்து என்ன ஏதுன்றதை சொல்லலாம் வாங்க.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஓபி சீட்லாம் வாங்கிட்டு உள்ளே போய் பார்த்தா ஒரு நாலஞ்சு க்யூ நிற்கிறாங்க. இந்த க்யூவெல்லாம் தாண்டி நான் எப்படி சாயை காட்டுறதுன்னு சொல்லிட்டு வெளியில் வந்து ஒரு மெடிக்கலில் மட்டும் மாத்திரை வந்து க கன்சிடர் பண்ணி மாத்திரை மட்டும் இப்போ போட்டிருக்கேன். இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. ஆனால் எனக்கு இப்போ ஜுரம் வந்துருச்சு. ஈவினிங் தான் வந்து டாக்டர்கிட்ட போகலான்னு இருக்கேன். Keep on support me.